திரைப்படம் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு அதோட வெற்றி அதுக்கெல்லாம் என்னுடைய அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டர் ஓனர்ஸ் அப்புறம் அஃப்கோர்ஸ் பொதுமக்களோட ஆதரவு இல்லைன்னா இந்த படம் இல்லை இன்னைக்கு ஒரு சின்ன படம் நிறைய பேருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு இந்த படம் இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்ல பிளான் பண்ணி ஒரு படம் எடுத்தா ஒரு பெரிய சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த படம் விதைச்சிருக்கு அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடிஞ்சது ஸோ இந்த சந்தோஷமான நிகழ்வுல எல்லாருக்கும் ஹானர் பண்ணணும்னு நினச்சிதான் இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில எங்களை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா டே ஒன்ல இருந்து திரு வெங்கட் பிரபு அவர்கள் டே ஒன் படம் பார்க்க கூப்பிடும் போதே எஸ்டேட் பண்ணாம நேராக வந்து படம் பார்த்துட்டு அவர் என்ன ஃபீல் பண்ணாரோ அதை அப்படியே ஆனா அவர் ரொம்ப உற்சாகமா முதல் நாளே ஒரு வார்த்தை சொன்னாரு இந்த படம் ரொம்ப நாள் ஆச்சு இப்படி ஒரு படம் இந்த படம் பெருசா சக்சஸ் ஆகும்னு அதே மாதிரி என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட என்னுடைய நலம் விரும்பி என்னுடைய ஃப்ரெண்ட் எல்லாம் என் ஃபேமிலின்னு கூட சொல்லலாம் ரிதீஷியா டபுள் பாசிட்டிவ் பார்த்த அன்னைக்கே சொன்னாரு இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இப்படி சொன்னாரு பானையில இருக்க பொங்குறதெல்லாம் உங்களுக்கு பொங்கி வெளியறதெல்லாம் எனக்குன்ற அளவுக்கு ஒரு வார்த்தையை சொன்னாரு அந்த அது இன்னைக்கு நிருபணமாயிருக்கு இன்னைக்கு முப்பதாவது நாளை கடந்து படம் ஓடுது அப்படின்றது நேற்று கூட பார்த்தா தியேட்டர்ஸில் புக்கிங்கில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆடியன்ஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க ஸோ நல்ல படங்களுக்கு என்றைக்குமே வந்து மக்களோட சப்போர்ட் இருக்கும் அந்த வகையில் நாங்கள் ரொம்ப ந ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் ரொம்ப நன்றியோடு இருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த படத்தில் இந்த பிரதான கதாபாத்திரம் எடுத்து நடித்த காசி பாலாஜி காசி காசினே கூப்பிட்டு பழகிட்டோம் நாங்கள் இந்த கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் போனோம் ரொம்ப தைரியமா அதை வந்து முன்வந்து பண்ணார் ஒரு நெகட்டிவ் ஷேட் கேரக்டர் இருந்தாலும் இன்னைக்காவது அவருக்கு ஒரு பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருக்கு ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுக்கலாம் இந்த நேரத்துல அதே மாதிரி என்னுடைய ஹீரோயின்ஸ் ஆஹ் நாலு பேர் அதுல வந்து சாக்ஷி முதல் முதல்ல கதையை கேட்டதா உங்கதான் கதையை கேட்ட ஒரு ஒரு சின்ன தயக்கமும் இருந்தது அவங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு ஃபீலும் இருந்தது அதுக்கப்புறம் முழுசா வந்து அந்த ஸ்கிரீன் பிளே கேட்டதுக்கு அப்புறம் அவங்கதான் எங்களை வந்து டெய்லி நாங்க டிஸ்கஷன்ல இருக்கும் போது கூட கால் பண்ணி கால் கேட்டுட்டு இருப்பாங்க சார் சார் கேட்க எப்பவுண்ட் சோ மச் கான்பிடன்ஸ் அதே மாதிரி ரொம்ப சில போல்டு ஷார்ட்ஸும் இந்த படத்துல இருந்தது கதைக்கு அவசியம் ஏற்பட்டதால அதை நாங்கள் நினச்சிருந்தோம் அதை வந்து தைரியமா வந்து அதை ஹேண்டில் பண்ணி ஆஹ் அதை நடிப்ப நடிப்பா மாத்திரம் பார்த்து ரொம்ப பிரமாதமாக வந்து நடிச்சு கொடுத்தாங்க அதுக்கு வந்து இந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து நன்றிகள் அப்புறம் கோர்ஸ் சாந்தினி கேர்ள் நெக்ஸ்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க ஏற்கனவே எங்களுடைய ப்ரொடக்ஷன்ல ரம்மி படத்துல நடிக்க வேண்டியது சில கல காரணங்களால போகும் அது அது அந்த சந்தர்ப்பம் கை கூடலை அதுக்கப்புறம் அது இந்த படத்துல கை கொடுத்து அவங்க டே ஒன் ரே சொல்லிட்டு இருந்தாங்க இந்த படம் சார் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் செகண்ட் வீக் போகுமா தேர்ட் வீக் போகுமா இப்படிலாம் அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க நான் சொன்னேன் கன்ஃபார்மாக டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஏன் ஃபிஃப்டி டேஸ் கூட போவோம் பட் கேரண்ட்டியாக இருபத்தஞ்சு நாள் போகணும் என்னைக்கு நுக்கமாக நாள் வந்திருக்கு அவங்களுடைய எல்லாருடைய அந்த ஒரு அர்ப்பணிப்பு அப்புறம் என்னுடைய கேமராமேன் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கணேஷ் நீதி அதுக்கப்புறம் வந்து பிரீத்தி அனீஷ் அதுக்கப்புறம் என்னுடைய கோ டைரக்டர்ஸ் கோ டைரக்டர் அப்படிங்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வந்து எல்லாம் எல்லாத்துக்குமே எல்லாமே நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒருத்தர்கிட்ட கற்றுப்போம் அந்த மாதிரி நான் முதல் முதல்ல வந்து டைரக்ட் பண்ண வரும்போது எனக்கு பக்கத்துல ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் தேவைப்பட்டது அதுக்காக வந்து ஜீவசேர வந்து நான் கூட வச்சிருந்தேன் அவர் வந்து அப்படிங்கிற படத்தோட இய அதுக்கப்புறம் லவ்லி படம் அதுக்கப்புறம் இப்போ என்னுடைய அடுத்த தயாரிப்பு குற்றம் கடிதலுக்கு அவர் தான் இயக்குனர் ரொம்ப ஆக சிறந்த மனிதர் அதே மாதிரி ஆனந்த் அவர் இன்னொரு ஒரு டைரக்டர் அதுக்கப்புறம் என்னுடைய கேமராமேன் கேமராமேன் கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா எதுவுமே நடக்காது சதீஷ் வாங்க டே ஒன்லயே இவர் தான் கேமரா மேனா போகணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணி நான் வந்து இந்த படத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணேன் அக்னி சிறகுகள்ல இவர் வந்து ஒரு செக்யூரிட்டி கேமரா மேனா ஒர்க் பண்ணாரு அப்பவே அவரோட ஒர்க்கை நான் பார்த்தேன் அந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன் வெகு சீக்கிரமே அந்த படம் வரப்போகுது சிவா சாரோட தயாரிப்புல ஒரு டைரக்டருக்கு என்ன நினைக்கிறாரோ அதை வந்து படம் பிடிச்சு கொடுக்கறது வந்து கேமராமேன் கிட்டத்தட்ட புருஷம் பொண்டாட்டி மாதிரியான ஒரு ஒரு நம்ம நினைக்கிறத அவங்க வந்து கொண்டு வரணும் ஸோ ஸ்பாட்ல சில விஷயங்கள் வந்து அவரு ஒண்ணு சொல்லுவாரு அதை மீறி நான் ஒண்ணு சொல்லுவேன் அதையும் அவர் வந்து உள்வாங்கிகிட்டு அதை ரொம்ப பிரமாதமா அதை வந்து கன்சீவ் பண்ணி ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு கேரக்டர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய இடம் தமிழ் சினிமால காத்துக்கிட்டு இருக்கு ஆஹ் நன்றி சதீஷ் அதே மாதிரி என்னுடைய இசையமைப்பாளர் ஆஹ் டிகே இவர் வந்து இவர் வந்து டிகேன்னு இந்த படத்துல பேர் மாத்தணும் இவருடைய ஒரிஜினல் நேம் வந்து உதயகுமார் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு படம் அர்ஜுன் சார் ஹர்பஜன் சிங் அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க அத நான் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணேன் அப்போ அவருக்கு பரிச்சயம் அந்த படத்தோட டபுள் பாசிட்டிவ்ல இருந்தே அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் அவரோட ஒர்க்கு எவ்வளவு டெகேட்டடா ஒர்க் பண்றதெல்லாம் அப்படின்ற ஒரு ஸ்பார்க் இருந்தது சோ டெஃபினட்டா இந்த படத்துக்கு அவர் வந்து நான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணி பண்ணோம் நாங்க எத்தனை ட்ராக் எத்தனை முறை கேட்டாலும் சளிப்பே இல்லாம அதை வந்து மேலும் மேம்படுத்தி மேம்படுத்தி அதை வந்து மேலுக்கேத்தி கொடுத்துட்டு இருந்தாரு ரெண்டு பாடல்கள் அப்புறம் லாஸ்ட்ல ஒரு அப்பா மகள் சாங் அதெல்லாம் பெரிய ரீச் இன்னைக்கு யூடியூப்ல ரெண்டு சாங்ஸோட வரவேற்புமே பாத்தீங்கன்னா நான் ஆடியோ ரைட்ஸ் பொதுவாக கொடுக்கவே மாட்டேன் நானே வச்சிருக்கேன் ஆடியோ ரைட்ஸ் ஒரு விலை கேட்டாங்க அதை விட கிட்டத்தட்ட வந்து பன்மடங்கு எனக்கு லாபத்தை வந்து யூடியூப்ல அந்த சாங்ஸ் கொடுத்துருக்கு அதுக்கு காரணம் வந்து டிகே தான் இந்த ப்ராஜெக்டோட அவுட் அவருடைய உழைப்பு அபாரம் அந்த பாடல்களுக்கு வரி கொடுத்து உயிர் கொடுத்தது வந்து கவி என்னுடைய ரொம்ப நிறைய படங்களுக்கு வந்து பாடலாசிரியர் அவர் வந்து கேஜிஎஃப்ல பெரிய ஹிட் சாங் கொடுத்தாரு மார்க் ஆண்டனில ஹிட் சாங் கொடுத்தாரு இப்போ எங்க படத்துலயும் வந்து ஹிட் சாங் கொடுத்துருக்காரு இதே மாதிரி இன்னொரு பாடலுக்கு வந்து பாடலாசிரியர் ஆ அதுவும் வந்து அந்த மழை சாங்கு அது பட்டி தொட்டி எல்லாம் ரீச் ஆச்சு அதுக்கு அவருடைய பணி வந்து சிறந்த பணி இப்படி சொல்லிட்டே போலாம் டைம் பார்த்தாது என்னுடைய எடிட்டர் பிரேம் குற்றம் கடிதல் படத்துல எனக்கு பரிச்சயம் அந்த படத்திலேயே வந்து அவர் வந்து நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்த படம் இது எனக்கு இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆர்டர்ல வந்து படத்தை வந்து எனக்கு கட் பண்ணிக்கலாம் சார் நாங்கள் வந்து காம்ப்ரமைஸே ஆகலை டே ஒன்ல இருந்து இப்படி பண்ணலாமா இந்த மாதிரி ஒரு வருஷன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேசி எடிட்டிங்க்கு மாத்திரமே கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூணு மாசம் எடுத்துருப்போம்ல அப்புறம் மூணு நாலு மாசம் எடுத்துக்கிட்டோம் நிறைய வருஷன்ஸ் பார்த்து அதுக்கப்புறம் இதை வந்து இந்த இப்போ நீங்க பார்த்த வருஷன் எல்லாரையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில இருந்தது ரொம்ப ஒரு பொறுமையான ஒரு மனிதர் ரொம்ப ஒரு சிறந்த டெக்னீஷியன் இப்படி எல்லாரையும் சொல்லிட்டு போகலாம் அதுக்கப்புறம் என்னுடைய மேக்கப் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணவங்க ராம் ஆகட்டும் அதுக்கப்புறம் காஸ்டியூமர்ல இருந்த சுல்தான் ஆகட்டும் அப்புறம் எங்க கேமரா யூனிட் ஸ்ரீ ஸ்ரீ கேமரா ஸ்ரீதர் எங்க இருக்காருன்னு தெரில ஸ்ரீதர் இருக்காரு ஸ்ரீதர் இவர் இவருடைய யூனிட்டை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க லாபகரமா ரூபாய் படம் எடுக்கலாம் அது மாதிரி என்னால கேரண்டியா சொல்ல முடியும் ஒரு ப்ரொடியூசருக்கான ஒரு யூனிட் அது நாங்க டபுள் கேம் செட் உள்ள போனோம் அப்புறம் அதுல அவரோட மக அவ வந்து இதுல ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருப்பா ரொம்ப பிரமாதமா பண்ணிருப்பா வர்ஷினி நடிக்க சொன்னா போதும் அவன் வந்து ஒரு ஸ்பாட்ல வந்து நந்தா அவ பல கோணங்கள்ல நமக்கு கத்து கொடுத்துக்கிட்டு இருப்பா அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணுவா எல்லாருக்கும் நன்றி இந்த நேரத்துல அதுக்கப்புறம் எங்களுடைய டிஐ டீம் நந்தா அவரும் வந்து இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கான ஒரு செட்டப் வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா பண்ணி ஒரு நாங்க தொடர்ந்து அவரோட பயணிக்கணும்னு இருக்கோம் இப்படி கிட்டத்தட்ட எல்லாம் கூடி இழுத்தாதான் தேர் அந்த மாதிரி இருக்கிற நீங்க எல்லாம் சேர்ந்து பண்ணது சேகர் உங்களை பார்க்கவே இல்லை வாங்க வாங்க சேகர் இவர் கோவையை சார்ந்த ஜிஆர்ஆர் மூவிஸ் ரகு என்னுடைய நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான காலகட்டத்தில இருந்து இன்னி வரைக்கும் இருபத்தி மூணு படமும் என் கூட டிராவல் பண்ண ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில் அவருடைய பங்கு இருந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரி இந்த படமும் அவர் டபுள் பாசிட்டிவ் பார்த்தாரு பார்த்து அதுலேருந்து முதல் நாள்ல இருந்து பயணிச்சு இன்னைக்கு எங்களுக்கு இந்த வெற்றியில வந்து கூட இருக்காரு அதே மாதிரி நண்பர் தயாரிப்பாளராக இருந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கக்கூடிய சேலம் அசோக் சாம்ராஜ் அவரும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் உண்டு அவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஐம்பது வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காரு டெய்லி வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு படத்தோட போஸ்ட் போடுவார் என்ன அசோக் இந்த படம் போட்டிருக்கீங்கன்னு கேட்பேன் சார் நம்ம படம் தயாரிப்பாளர்களுக்கு தர சார் நான் டெய்லி யார்தான் ஒரு படம் ப்ரோமோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் எனக்கும் அவங்களோட சம்மந்தமே இல்லை ஆனால் வந்து அந்த படத்தை வந்து ஏதோ வகையில் ஒரு ப்ரொமோட் பண்ணணும் நான் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்து ஒர்க் பண்ணுறாரு எந்த படம் அவர் எடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாலும் அந்த பழைய எல்லாம் வந்து இந்த செவுறு விளம்பரங்கள் போடுவாங்க எழுத்துல அதை இன்னிக்கும் வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காரு ஃபயர் கூட ஒரு விளம்பரம் போட்டு எடுத்தோம் சார் அந்த வகையில வந்து ஒரு சிறந்த மனிதர் நண்பர் அதே மாதிரி வந்து திருநெல்வேலியை சேர்ந்த திரு சேகர் வாங்கசேகர் இவரும் எங்களுடைய ரெகுலர் டிஸ்ட்ரிபியூட்டர் திருநெல்வேலி இவர் தான் பண்ணாரு தரமணி பண்ணாரு புரியாத புத்தர் பண்ணாரு ஸோ இப்படி ஒரு நல்ல டீம் அமைஞ்சது நீங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்கொண்டு கொண்டு ஒரு மொமண்டோஸ் வந்து இவர் வந்து நம்மளுடைய மதிப்பிற்குரிய நண்பர் திரு வெங்கட் பிரபு அவர்கள் சில நண்பர்களுக்கெல்லாம் வந்து சார் வந்து வந்து இந்த இடத்துல வந்து கௌரவிக்கணும் இந்த இடத்துல வந்து வந்து நமக்காக வந்து கூட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றாரு மிக்க நன்றி அப்புறம் சிவா சார் நிக்கில் வந்து சொல்லாம இருந்தானா எனக்கு ஆமா எங்களை எங்களை இயக்குறவர் வந்து அவர்தான் அதெல்லாம் எல்லாம் இப்படி நில்லுங்க கேமரா இப்படி இப்படின்னு திருப்பி நம்மளை போட்டு உருட்டி மிரட்டி எடுப்பாரு ஒரு பியரோ ஒரே ஒரேன் இல்லைங்களா பிரபு ஆமாம் அதே மாதிரி வந்து நம்மளுடைய இன்ஜினியர் ராஜா அவருடைய ஒர்க்கும் வந்து ஆக சிறந்த பணி ஸோ இந்த நேரத்தில் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து விட்டு இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு முக்கியமானவர் இந்த பவன் பவன் வா பவன் ஒரு படத்துக்கு வந்து பப்ளிசிட்டிக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து டிசைனர் என்னுடைய வேலு பிரபாகரின் காதல் கதைன்னு ஒரு படம் வந்திருக்கும் கட்டாயம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிரபு நீங்க அந்த படம் பாக்கலையா அப்போ நம்ம இங்க ஒரு வாட்டி ப்ரொஜெக்ஷன் போடுறோம் ஆமா அந்த படம் வந்து பட்டி தொட்டி எல்லாம் நான் சொல்றது ஏ சென்டர்ல இருந்து சி சென்டர் வரைக்கும் ஓபனிங் கிரியேட் ஆனது காரணமே இவர் கொடுத்த போஸ்டர் அந்த படத்துல இருந்து இனி வரைக்கும் என்னுடைய இருபது படங்களுக்கு டிசைனர் இவர் தான் இந்த ஃபயர் படத்துக்கும் அவர் அந்த டிசைன்ல அவர் கொடுத்த அந்த சப்போர்ட் ஒரு அந்த அதுக்கு வந்து ஒரு உயிரோட்டம் தேவைப்படுது அந்த வகையில் வந்து ரொம்ப சிறப்பாக அவருடைய பணியை ஒரு சுந்தர்சியோட ஆஸ்தான டிசைனர் அப்புறம் இந்த படத்தில் பாடல்களில் வந்து பாடினது வந்து டாக்டர் ஸ்ருதி முதல் படம் வந்து இவங்க பாடினது வந்து தரமணி படத்தில் முதல் பாடல் யுவன் சாரோட மியூசிக்ல பண்ணாங்க அதில் அப்புறம் சித்தார்த் கூட ஒரு பாட்டு பாடினாங்க அப்புறம் அண்டாவ பாடி இருக்காங்க வெகு சீக்கிரமே வரப்போகுது இந்த படத்தில் இந்த மலை சாங்கும் இந்த கல்யாண சாங்கும் ரெண்டும் இவரும் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு சாங்குமே அவங்க பர்ஃபார்ம் பண்ணாங்க அவங்க இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு பாடகராக பாடல் ஆசிரியராக வந்து அவங்க எல்லாருமே வாழ்த்து சொல்லணுன்னாங்க இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் காசி மீண்டும் காசி காசினே சொல்கிறேன் பாலாஜி முருகதாஸ்க்கு இந்த படத்தின் கதாநாயகனுக்கு இந்த ஷீல்டை வந்து பிரபு வழங்க